வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஊர்கள் எல்லாமே காரணப்பெயர்கள் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுதான் தமிழர்களுடைய தனிச்சிறப்பு. இடுகுறி பெயருங்கிறது நம்முடைய ஊர்களில் இடுகுறி பெயர்னா என்ன? எந்த விதமான லாஜிக்கும் இல்லாமல் வச்ச பேர் வந்து இடுகுறி பெயர், காரணத்தோடு வச்ச பேர் காரணப்பெயர். இப்போ பலவித காரணங்கள்னால குலத்தின் அடிப்படையில், ஆண்ட மன்னர்களுடைய குலத்தின் அடிப்படையில், அந்த ஊருக்கு பக்கத்துல குளமோ ஆறோ நதியோ காடோ இருந்தா அதனுடைய அடிப்படையில், அந்த ஊருடைய இயல்பு எப்படி, குறிஞ்சியா முல்லையா மருதமா நெய்தலா, இதனுடைய அடிப்படையில இருந்திருக்குல்ல. இதே மாதிரி மன்னர்கள், ஆண்ட மன்னர்கள் பேர்ல இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம வந்து அண்ணா நகர், கலைஞர் நகர், எம்ஜிஆர் நகர் அப்படின்லாம் பார்க்குறோமே, இதுக்கெல்லாம் அஸ்திவாரம் வந்து அன்னைக்கே போட்டாங்க. சோழர் பாண்டியர்கள் ஆண்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டதிலே போட்டாங்க. சங்க காலத்துல அந்த வழக்கம் இருந்தது கிடையாது. கரிகால் பெருவளத்தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மாமன்னன் இருந்தான்னு சொல்லியிருக்கேன். அவன் வந்து ஏறக்குறைய 50 ஆண்டுகள் அரசாண்டான். சின்ன வயசுலயே பதவிக்கு வந்துட்டான். 50 ஆண்டுகள் அரசாண்ட அந்த கரிகாலன் தன் பெயரை எந்த ஊருக்குமே வைக்கவில்லை, ஒரு கோயில் கூட கட்டவில்லை. ஆனால் தன் நிலத்தை வளப்படுத்தினான். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அந்த இடைக்கால சோழர்கள்னு சொல்லுவோம். அவங்க வந்து விஜயாலய சோழன் காலத்திலிருந்து ஆரம்பித்து அவங்க ஏறக்குறைய 300 ஆண்டுகள் ஒரு பேரரசை வந்து ஆண்டாங்க. தமிழ் இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெற்றவர்கள். ஆனால் அத்தகைய இடம் அவர்களுக்கு இன்னும் சிறப்பாக தரப்படவில்லை. அதே மாதிரி பாண்டியர்கள், பல்லவர்கள், இவங்களுடைய ஊர் பெயரெல்லாம் இருந்தது. தமிழக வரலாற்றில் வந்து பாண்டியருடைய கொடியை தான் தொல்குடி. பாண்டியர்கள் இருந்து ஆரம்பிப்போம். பூதப்பாண்டியன் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். அவர் வந்து ஒல்லையூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து எதிரிகளை வென்று அதன் காரணமாக ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன்னு சொல்லி பட்டமே வாங்கினவர். திருவாங்கூர் இடத்துல வந்து, திருவாங்கூர் தேசம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க, இன்னைக்கு கேரளாவுடைய ஒரு பகுதியா இருக்கு. அங்க பூதப்பாண்டி அப்படிங்கிற ஊர் இன்றளவும் இருக்கு. அது அவருடைய பெயரால அமைந்த ஊர். நீங்க கேட்கலாம், ஏன் பாண்டிய நாட்டு மன்னருக்கு வந்து கேரளத்துல வச்சிருந்தாங்கன்னா, அந்த காலத்துல இன்னைக்கு கேரளம் திருவிதாங்கூர் இருக்க பல பகுதிகள் வந்து அன்னைக்கு பாண்டிய நாட்டுடைய பகுதிகளாக இருந்தது. அதன் காரணமாக வச்சிருந்திருக்காங்க. அழகிய பாண்டியன் அப்படின்னு இன்னொருத்தர் இருந்தார். அவர் வந்து மிகச்சிறந்த மன்னராக அறியப்பட்டார். பொதியமலை சிற்றரசனாகிய ஆய் அப்படிங்கிறவர் அவர் வந்து தோக்கடிச்சிட்டார். தோக்கடிச்ச உடனே அந்த மலையடிவாரத்தில் உள்ள ஒரு ஊருக்கு அழகிய பாண்டிய புரம் அப்படின்னு பெயர் வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சேந்தன் அப்படிங்கிறது பாண்டிய மன்னர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு பெயர். 7ஆம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில மதுரை மாநகரை அரசாண்டவர் சேந்தன் என்னும் செழியன். அவர் சிறந்த வீரனாகவும் செங்கோல் வேந்தனாகவும் விளங்கினார். சிலைத்தடக்கை செழியன் என்றும் செங்கோல் சேந்தன் என்றும் வேள்விக்குடி செப்பேடுகள் வந்து அவரை பத்தி சொல்றாங்க. சேந்தமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாண்டிய நாட்டில் இருக்கு. அந்த ஊர் வந்து இவருடைய பெயரை வைத்துத்தான் வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மதுரையில் வந்து கோச்சடை அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அது பல பேருக்கு நல்லா தெரியும். ரஜினிகாந்த் கூட கோச்சடையான் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தார். இந்த கோச்சடையான் மாபெரும் வீரனாக திகழ்ந்த ஒரு பாண்டிய மன்னர். அதனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து கோச்சடை அப்படின்னு ஒரு ஊரே அவருடைய பெயரை தாங்கி நிற்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னும் தொடர்ந்து சில வாரங்களுக்கு நாம் எப்படி மன்னர்களுடைய பெயர்களால் ஊர்கள் அழைக்கப்பட்டன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் என்று சொல்லி இத்துடன் இன்றைய நாளை நிறுத்தி மறுபடியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.